மேஷ ராசி மேஷ ராசிக்கு அடுத்த முப்பது நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராசி உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அடுத்த முப்பது நாள்? ஸோ உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த முப்பது நாள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
போகுது.
வெளியிலேருந்து ஆஃபர்ஸ் வர்றதுக்கான விஷயங்களையும் நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
அப்படின்னு.
இப்போ வீட்டையும் வெளியையும் சமநிலையில் கொண்டு போவீங்க அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara madam தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அவங்க நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கான பதிவு என்ன, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த முப்பது நாட்கள் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, உங்க ராசிக்கு அடுத்த முப்பது நாள் எப்படி அமைய போகுது அப்படிங்கறத ரொம்ப சூப்பரா டேரோ கார்டு மூலமா நமக்காக சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ராசியினரும் தொடர்ந்து முழு பதிவையும் பாருங்க. உங்க ராசிக்கான விஷயங்கள் என்ன, அடுத்த முப்பது நாட்கள் உங்களுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணினீங்கன்னா இன்னும் சூப்பரா சிறப்பா அமையும் அப்படிங்கிற நல்ல விஷயங்கள்லாம் நம்ம டேரோ கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கு டேரோ கார்டு மூலமா Sara மேம் என்ன சொல்ல போறாங்க, அடுத்த முப்பது நாட்கள் மேஷ ராசியினருக்கு என்ன மாதிரி எல்லாம் அமைய போகுது அப்படிங்கறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசி மேஷ ராசிக்கு அடுத்த முப்பது நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ ராசி உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு நோக்கத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுறுசுறுப்பாக போகும், நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை முன்னெடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா வேலையிலையோ தொழில்லையோ கண்டிப்பாக அதை உங்களால் செயல்படுத்த முடியும். திட்டங்களை வந்து தீவிரமாக தைரியமாக செயல்படுத்துவீங்க அப்படின்னு இருக்குது. ஒரு பெண் நபரனுடைய ஒரு துணையும் உங்களுக்கு உங்களுடைய வேலை சார்ந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய முப்பது நாட்களில் உங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஏதாவது ஒரு முன்னேற்றம் உங்களுடைய ஆக்ஷன் வைஸே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு முக்கியமான முன்னேற்றம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ மேஷ ராசி உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அடுத்த முப்பது நாள்? ஸோ உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க போகுது. சண்டை சச்சரவு இருந்தாலும் அதெல்லாம் தீர்ந்து ரெண்டு பேரும் சுமூகமாக, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டுக்குள்ளே கண்டிப்பாக போவீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்னா அப்போது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்னெல்லாம் வந்து பேசிப்பாங்க, என்ன ஷேர் பண்ணிப்பாங்க, ஸோ நிறை குறைகள் எதுவுமே வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக ஷேர் பண்ணிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக நடக்கும்னு இருக்கு. ஸோ நீண்ட நாளாக பேசாமல் இருக்க நபர் கூட உங்ககிட்ட இந்த முப்பது நாளில் நிச்சயமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ பேசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு புரிஞ்சுக்கிறதுக்குமான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த முப்பது நாள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா அது வேறு மாதிரியாக இருக்கும். நீங்கள் ப படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஒரு எக்ஸாம் வருதுன்னா நீங்கள் படிக்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க வர்றது ஒன்றா இருக்கும். அப்போ வந்து நிறைய வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணணும். ஸோ கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. அதனால கஷ்டப்படாமல் ஈஸியாக நான் வந்து எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிடணும், எனக்கு தேவையான விஷயங்கள் நடந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டிசப்பாயின்மெண்ட் ஆவீங்க. ஸோ கஷ்டப்பட்டு உங்களுடைய படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஒன்பது நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அடுத்து வரக்கூடிய முப்பது நாள் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டானதாக இருக்கும். தேவையில்லாத டிசப்பாயின்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் தவிர்த்துடலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ மேஷ ராசியில் இருக்கவங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த முப்பது நாள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஃபினான்ஷியல் ரீதியான பணம் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு வந்து கொடுக்கும், ஒரு பலத்தை கொடுக்கும். ஒரு புதிய காரியத்தை செய்வீங்க, அந்த காரியத்தினுடைய அவுட்கம் உங்களுக்கு ஒரு பண வரவாக நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருந்தாலும் சரி, ஒரு அவமானப்படக்கூடிய விஷயம் இல்லை, ஹோப்லெஸ்ஸாக இருந்திருந்தாலும் சரி, ஆனால் இப்போ வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு தெம்பை கொடுக்கக்கூடிய அளவில் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை மீட்டெடுக்கக்கூடிய அளவில் உங்களுடைய பணம் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். வருமானமே இல்லாத சூழலில் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய வருமானம் வர்றதுக்கான ஒரு செயல்கள் உங்களுக்கு தொடங்கும் அப்படின்றது சொல்லலாம். ஸோ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய முப்பது நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ளே இருக்கிறதையும் வெளிக்குள் வெளியில் இருக்கிற விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவீங்க. பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பீங்க. அதாவது செலவு வரவு எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக இருப்பீங்க. வெளியிலேருந்து வரக்கூடிய ஆஃபர்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய டேலண்ட்டை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. எங்கெல்லாம் குறையா விட்டீங்களோ அதெல்லாம் நிறைவு செய்யணும் அப்படின்றதையும், எங்கெல்லாம் நிறையா இருக்கோ அதை வந்து நம்ம நியூட்ரல் பண்ணணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எதையும் கொண்டு போகாத அளவுக்கு சரியான விகிதத்தில் எல்லா செயல்களையும் கரெக்டான நேரத்தில் நம்ம முடிக்கணும் அப்படின்றத பார்ப்பீங்க. ஸோ வெளியிலேருந்து ஆஃபர்ஸ் வர்றதுக்கான விஷயங்களையும் நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ வீட்டையும் வெளியையும் சமநிலையில் கொண்டு போவீங்க அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள். ஸோ மேஷ ராசி நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அடுத்து முப்பது நாட்கள் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்களுடைய சேவிங்ஸ், எஸ்பெஷலி சேவிங்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்களில் பண்ணி இருக்கிற சேவிங்ஸை வந்து காப்பாற்றக்கூடிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்ட் பண்ணக்கூடிய ட்ராவல், பேச்சுவார்த்தைகள். ஸோ இப்போ வெளியூர் போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் இருக்குது, இல்லை வெளியூர் போகணும்னு இருக்குது, அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும் இருக்குது. ஓவர்சீஸ்லாம் சில பேர் போகணும்னு நினைப்பீங்க, அதற்கான பேப்பர் ஒர்க்ஸ், அதற்கான கம்யூனிகேஷன்லாம் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதிலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய அடுத்த முப்பது நாட்கள் பெஸ்ட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். ஆனாலும் கவனமாக இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேமிப்புலாம் இருக்கிற இருக்குதுன்னா அதை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணிடலாம் அப்படின்னா நினைக்காதீங்க. சேவிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். அண்ட் மேற்கொண்டு சேவிங்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும், ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அடுத்து முப்பது நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மேஷ ராசி ஓவராலாக அடுத்து முப்பது நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடாக இருக்க போகுது. ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி, வாழ்க்கையை வந்து பெரட்டி போடக்கூடிய அளவுலையோ, சில பேருக்கு வந்து புதிய வாழ்க்கை, புதிய பிறவி எடுத்த மாதிரியோ கம்ப்ளீட் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடாக தான் இந்த அடுத்து வரக்கூடிய முப்பது நாள் இருக்க போகுது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த முப்பது நாள் வந்து உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த வாழ்க்கை மாறுறதுல என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும், எவ்வளோ நீங்கள் கான்ஷியஸாக இருக்கணும், நீங்கள் எப்படி அதை கூர்ந்து கவனிக்கணும், வரக்கூடிய திருப்பு முனைகள், மாற்றங்களை அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். சில விஷயங்கள் கண்டிப்பாக எண்டாகும், சில விஷயங்கள் புதுசாக உங்களுக்கு வந்து உருவெடுக்கும். இது எல்லாமே நல்ல விதத்தில் தான் போகும் ஓவரால் பார்க்கும்போது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மேஷ ராசி உங்களுக்கான முப்பது நாள், அடுத்த முப்பது நாள் எப்படி இருக்கும்ன்ற ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டேரோ கார்டு ரீடிங் மூலமா மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா ராசியினருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு Sara மேம் நமக்கு ரொம்ப அழகா தெளிவா கார்டு ரீட் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப பயனுள்ள பதிவா இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீட் பண்ணணும், உங்களோட ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி Sara மேமை நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா டேரோ கார்டு ரீடிங்ல தீர்வு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டாலும், இல்லை நம்ம பிறந்த நேரம் நமக்கு தெரியல, டேட் ஆஃப் பர்த் இல்ல, இந்த மாதிரி உள்ள நபர்களும் டேரோ கார்டு மூலமா உங்களுடைய முழு பலன்களை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு, இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியுற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் இருந்தாலும் ஜாதகம் இல்லைன்னாலும் பிறந்த நேரம் தேதி தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் நிறைய நல்ல விஷயங்கள் டேரோ கார்டு மூலமா நமக்கு Sara மேம் மூலமா கிடைக்க போகுது. அதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.